அக்ஸா மஸ்ஜிதுல் அக்ஸா தான் ஃபஸ்ட்டு கிப்லாக இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினேழு மாதங்கள் அதை நோக்கி தான் தொழுதாங்க. காபத்துல்லா நோக்கி தொழுது இருக்கும் போது காபத்துல்லா நோக்கி தொழுவ ஆசைப்பட்டாங்க. தன்னோட ஹபீப் ஆசைப்பட்ட நிறைவேற்றத்துக்காக வேண்டிய அல்லாஹ் அல்லாஹ் காபத்துல்லா பார்த்து தொழுவ சொன்னான். அதுலேருந்து தான் எல்லாரும் தொழுறது வாஜிபாச்சு.
அஸ்ஸலாமு அலைக்கும். பல ஷஹீதர் வந்த மஸ்ஜிதுல் ஹரமில் தொழுதா ஒரு லட்சம் நன்மையும், மதினா ஷெரீஃபில் தொழுதா ஐம்பதாயிரம் நன்மையும், மஸ்ஜிதுல் அக்ஸாவில் தொழுதா பத்தாயிரம் நன்மையும் கிடைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். கஅபத்துல்லாவின் கிபிலா மாற்றப்படுவதற்கு முன்னர் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுத காலத்திலேயே சிலர் இருந்து விட்டனர், சிலர் கொல்லப்பட்டு விட்டனர். நாங்கள் அவர்களை பற்றி என்ன கூறுவது என்று நபியிடம் சஹாபாக்கள் கேட்கும் போதுதான் அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் கூறுகிறார், நீங்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுத உங்கள் ஈமானை அல்லாஹ் நன்மை ஏதுமின்றி வீணாக்கி விடமாட்டான் என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறார். ஏனென்றால் பைத்துல் முகத்தஸ் பல ஷஹீத்களை கண்ட பூமி அல்லவா?
அஸ்ஸலாமு அலைக்கும். நம் நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்துதான் மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு போய் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் இருந்துதான் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் இருந்துதான்
மதீனா ஷரீஃப் மதீனா
மதீனா ஷரீஃப் மதீனா மஸ்ஜித் மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு மக்காவில் இருந்துதான் மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு போனார்கள். இதை அல்லாஹ் கிபி அறுநூத்தி இருபத்தி ஒன்னில் குர்ஆனில் பதினேழாவது அத்தியாயமான அல் இஸ்ராவில் கூறும்போது சுப்ஹான் அல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இல் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவுலஹு லின்னுரியஹு மின் ஆயாத்தினா இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் பஸீர். நம் நபி கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் இருந்து தான் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் இருந்து தான் மெஹராஜ் போனார்கள். மெஹராஜ் போன இரவு மெஹராஜ் போன இரவு மஸ்ஜிது அக்ஸாவின் கதவு அடை அடைக்கவில்லை. ஏனென்றால் நம் நபி கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் இருந்து தான் மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு வந்து தான் மெஹராஜ் போக வேண்டி இருந்துச்சு. அதனால் தன் ஹபீபு வருவாங்கன்னு அல்லாஹ் கதவை அடைக்க முடியா அடைக்காமல் ஆக்கினான்.
பலஸ்தீனம் உலக வரைபடத்திலிருந்து களவாடப்பட்ட ஓர் தேசம். இளம் பிஞ்சுகளின் இறுதி கதறல்களும் மரண ஓலங்களும் கேட்கும் மரண தேசம். பச்சிளம் குழந்தைகளும் பிறக்காமலேயே தாயின் கருவறையிலேயே புதைக்கப்பட்ட சிசுக்களின் சம்பவங்களும் நம் மனது துடிப்பை ஒரு நிமிடம் நிறுத்திவிட்டே செல்கிறது. பரம விரோதி பாசிச யூதனை அறிந்து கொள். எங்களது ஈமானிய நெஞ்சுரத்தை கொ- கொல்ல ஒருபோதும் உங்களால் முடியாது. இது எம் காசா மக்களின் அறைகூவல், வேரில் இருந்து பிறக்கும் உயிர்கூவல். படைத்த ரஹ்மானை வணங்கும் மஸ்ஜித் அக்ஸா முஸ்லிம்களாகிய எங்களால் வெற்றி கொள்ளப்படும். இது எங்கள் வேந்தர் நபிகளாரின் வெற்றி வாக்கு. உலகமே பாராமுகமாக இருந்தாலும் படைத்த ரஹ்மானும் பாசன் நபிகளாரும் உன் பக்கமே. பொறுத்திரு பலஸ்தீனே, பொறுத்திரு.
நம் நபி அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவிலிருந்து மெஹராஜ் போகும் முன் எல்லா நபிமார்களும் தொழுவைக்க நிற்கும் போது வயதில் மூத்தவர்களாக இருக்கும் நூஹ் நபி அவர்கள் இமாமத் செய்ய நம் நபி ஆசைப்பட்டார்கள். அதற்கு ஜிப்ரேல் அலைஹிஸ்ஸலாம், நபியே, அல்லாஹ் நீங்க தொழுவைக்க தான் விருப்பப்படுகின்றான் என்றதும் நம் நபி தொலை வைத்தார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸாவை சுற்றி பல நபிமார்கள் அடங்கி இருக்கிறார்கள். அங்குதான் அடங்கவும் ஆசைப்பட்டார்கள். பலஸ்தீனில் தான் ஈசா நபி அவர்கள் தஜ்ஜாலை கொலை செய்வார்கள். இந்த பலஸ்தீனில் தான் மறுமையும் ஒன்று என்ற ஒரு கருத்தும் சொல்வார்கள். இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கும் பூமியை அல்லாஹ் புனித பூமி என்கிறான்.
மெஹராஜ் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வாழ்வில் நடந்த மகத்தான அற்புத நிகழ்ச்சியாகும். அரபியில் இஸ்ரா என்பது இரவில் பயணம் செய்வதை குறிக்கும். அல் இஸ்ரா என்பது நபி அவர்களின் ஒரு இரவில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக மக்காவில் உள்ள மஸ்ஜிதில் ஹரமிலிருந்து பலஸ்தீனில் உள்ள பைத்துல் முகத்தஸிற்கு அழைத்துச் செல்லப்பட்ட நிகழ்வை குறிக்கும். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இந்த நிகழ்வை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரச்சாரம் செய்த போது மக்கத்து காஃபிர்கள் பலமாக மறுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு முன்னர் பைத்துல் முகத்தஸிற்கு சென்றதில்லை. அதனை மக்கத்து மக்கள் தெளிவாக விளங்கி இருந்தனர். எனவே பைத்துல் முகத்தஸை குறித்து பல வேறுபட்ட கேள்விகளை தொடுத்தனர். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பைத்துல் முகத்தஸை எடுத்து காட்டப்பட்டது. அதை நேரடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து கொண்டே குறைஷிகளின் கேள்விக்கு பதிலளித்தார்கள்.
சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாங்கள் வாழ்ந்த காலத்தில் ஒரு இறை இல்லத்தை கட்டினார்கள். அந்த இறை இல்லத்தை ஹிப்ரு மொழியில் பெக்தம் மிக்தாஷ் என்று அழைப்பார்கள். அப்பெயரே அரபு மொழியில் பைத்துல் முகத்தஸ் என ஆயிற்று. காலப்போக்கில் இந்த புனித இல்லம் அமைந்திருந்த முழு பிரதேசமும் பைத்துல் முகத்தஸ் என அழைக்கப்பட்டது. பொதுவாக இந்த மஸ்ஜிதை அல் அக்ஸா அல்லது மஸ்ஜிதுல் அக்ஸா என்று அழைப்பர். நாலாயிரம் ஆண்டிர்களுக்கு முன் எகிப்திய மன்னரான ஃபிர்அவுனின் துன்பத்திலிருந்து யூதர்களை மீட்ட நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கு குடியேறினார்கள். இறைவனின் கட்டளைப்படியே பழைய அஸ்திவாரத்தின் மேல் புது பள்ளிவாசல் கட்டினார்கள்.
அதிலே குர்ஆனில் கூறப்பட்ட தாபூத் எனும் பெட்டியும் அவர்களுக்கு அருளப்பட்ட கட்டளைகளையும் வைத்து பாதுகாத்தார்கள். மிகவும் புனிதமாக கருதப்பட்ட குர்பான்கள் அங்கு இருந்தது.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பின் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பின் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப் இப்பள்ளிவாசலை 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 பெற்று பாதுகாத்து வந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அசாவும் அப்பெட்டியில் வைக்கப்பட்டது. அப் அப்போது அதன் அதன் புனிதம் அதிகமாகி விட்டது.
ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யா ஃபி நிஅமிக ஃபி மஸீதா வ ஃபன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதின் திபில் குலுபி வ தவாயிஹா வ ஆஃபியத்தில் அப்தானி வ ஷிஃபாயிஹா வ நூரில் அப்சாரி வ லியாயிஹா வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம இன்னா நஸ்தஅதுக ஃபலஸ்தீன் வ குல்ல அஹாலி காஸா ஃபன்சுர்ஹும் வ ஃபலஹும் பிபரகத்திஹி பிபைனத்தின்.
ஆமீன்.
யா அல்லாஹ், உலக முஸ்லிம்களுக்கு உதவி செய்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், பலஸ்தீனுக்காக போராடும் பலஸ்தீன் மக்களுக்கு உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், எந்தெந்த பிள்ளைகள் ஷஹீதாகப்பட்டிருக்கிறதோ அந்த பிள்ளைகளை சுவனத்தை பிஞ்சுகளாக ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் மௌத்தாகிறார்களோ அவங்களுக்கு ஷஹீதின் அந்தஸ்தை கொடுத்தருள்வாயாக. அம்மக்களின் உயிர்களையும் உடல்மையும் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். மஸ்ஜிதுல் அக்ஸாவையும் அதன் சாவியையும் முஸ்லிம்கள் கையில் கொடுத்தருள்வாயாக. முஸ்லிம் உம்மத்திற்கு வெற்றி கொடுத்தருள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஹக்கி சையதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆமீன்.
போதும் இது போல் கண்ணீர் இறைவா வழி சொல்லு, வழிகள் சுமக்கும் காசா மீள வழி சொல்லு, துடிக்கும் குழந்தை முன்னாலே தாயின் கண்ணீர் வழியோரம், நீத்திடும் தாயின் முன்னே குழந்தைகள் சோகம், நீத்திடும் தாயின் முன்னே குழந்தைகள் சோகம்.
வழி தாண்டி வழி தாங்கி வாழும் பலஸ்தீனே, வழியோடு மருந்தாளன் சுவனம் வைப்பானே. வழி தாண்டி வழி தாங்கி
வாழும் பலஸ்தீனே, வலியோடு மருந்தாளன் சுவனம் வைப்பானே, பொறுத்திடு பொறுமை தருவானே, வகுத்தவன் இறைவன் துணையோடே, பொறுத்திடு பலஸ்தீனே, பொறுத்திடு பலஸ்தீனே.
பொறுத்திடு பலஸ்தீனே, பொறுத்திடு பலஸ்தீனே, போதும் இது போல் கண்ணீர் இறைவா வழி சொல்லு. வலிகள் சுமக்கும் காசா மீள வழி சொல்லு. துடிக்கும் குழந்தை முன்னாலே தாயின் கண்ணீர் வழியோலம் நீத்திடும் தாயின் முன்னே குழந்தை அழு சோகம். நீத்திடும் தாயின் முன்னே குழந்தை அழு சோகம்.
யூதன் ஒரு நாளோட அக்ஸா உயர்ந்தோங்கும், நபிகள் சொன்னது போல புனிதம் தோங்கும். யூதன் ஒரு நாளோட அக்ஸா உயர்ந்தோங்கும், நபிகள் சொன்னது போல புனிதம் தோங்கும். நாளை பலஸ்தீன் கொடியோங்கும், நாமம் இறைவன் தக்பீரில், பொறுத்திடு பலஸ்தீனே, பொறுத்திடு பலஸ்தீனே.
பொறுத்திடு பலஸ்தீனே, பொறுத்திடு பலஸ்தீனே, போதும் இது போல் கண்ணீர் இறைவா வழி சொல்லு. வலிகள் சுமக்கும் காசா மீள வழி சொல்லு. துடிக்கும் குழந்தை முன்னாலே தாயின் கண்ணீர் வழியோலம் நீத்திடும் தாயின் முன்னே குழந்தை அழு சோகம். நீத்திடும் தாயின் முன்னே குழந்தை அழு சோகம்.
அலைமோதும் அலைமோதும் கலிமா ஒளியோங்கும், அழகாகும் அழகாகும் சுவனம் உனக்காகும். அலைமோதும் அலைமோதும் கலிமா ஒளியோங்கும், அழகாகும் அழகாகும் சுவனம் உனக்காகும். சரிதை பேசும் உன் தேசம் வென்றிடும் ஒரு நாள் கலங்காதே, பொறுத்திரு பலஸ்தீனே, பொறுத்திரு பலஸ்தீனே.
பொறுத்திடு பலஸ்தீனே, பொறுத்திடு பலஸ்தீனே, போதும் இது போல் கண்ணீர் இறைவா வழி சொல்லு. வலிகள் சுமக்கும் காசா மீள வழி சொல்லு. துடிக்கும் குழந்தை முன்னாலே தாயின் கண்ணீர் வழியோலம் நீத்திடும் தாயின் முன்னே குழந்தை அழு சோகம். நீத்திடும் தாயின் முன்னே குழந்தை அழு சோகம்.
உலகம் நிரந்தரமில்லை, மறுமை நிரந்தரமே, உயிரும் எமதாயில்லை உடையவன் அல்லாஹ்வே.
உலகம் நிரந்தரமில்லை, மறுமை நிரந்தரமே. உயிரும் எமதாயில்லை, உடையவன் அல்லாஹ்வே. கரங்கள் ஏந்தி கேட்டிடுவோம், கண்ணீர் துடைக்க வேண்டுகிறோம். பொறுத்திடு பலஸ்தீனே, பொறுத்திடு பலஸ்தீனே,
பொறுத்திடு பலஸ்தீனே, பொறுத்திடு பலஸ்தீனே. போதும் இது போல் கண்ணீர் இறைவா வழி சொல்லு. வலிகள் சுமக்கும் காசா மீள வழி சொல்லு. துடிக்கும் குழந்தை முன்னாலே தாயின் கண்ணீர் வழியோலம் நீத்திடும் தாயின் முன்னே குழந்தை அழு சோகம். நீத்திடும் தாயின் முன்னே குழந்தை அழு சோகம்.